வணக்கம். நம்ம ஆதிபகவன் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பப்போ மறக்காம கமெண்ட்ஸ் கொடுங்க. நன்றி.
ஜெய் ஜினேந்திரா. ஆதியாய் உலகை அளித்த என் தேவா, அருந்தவனாகாரம் சொன்ன நாதா, காதியாய் வினைகள் கலைந்த என் நாதா, கதி நான்கை அறுத்த என் தேவாதி தேவா, போதியாய் பொருளை உணர்த்திய புனிதா, ஜோதியாய் உளவு குணம் கொண்ட செல்வா, சிங்கவனை மேல் அமர்ந்த செல்வா என் செல்வா, ஸ்ரீவர்த்தமானன் என் தேவாதி தேவா. கொங்குலவு மலர் பிண்டி கோமான் என் கோமான், குடை ஒன்று மூன்றுடைய மூலகநாதன், நவபதம் என் குணமுரைத்த ஸ்வரூபன், ஸ்ரீவர்த்தமானன் என் தேவாதி தேவா. கொங்குல பொறிவாயில் ஐந்தவித்த புனிதநாதன், பொங்கிய சாமரை பொழி மண்டல வேந்தன், ஸ்ரீமாவீரன் ரூபம் மனம் மகிழும் ரூபம், நயமேழும் பொருள் தந்த என் தேவ தேவா. அங்கமம் மாறிரண்டும் அருளிய என் அருகன், அலர் மழை துந்துபிய அமலன் என் அருகன், அருந்தவனாயரும் சொன்னாதி என் அருகன், ஸ்ரீவர்த்தமானன் என் தேவாதி தேவா. நன்றி. ஜெய் ஜெய்.
அருமைமா, மிக சிறப்பு. தேவாதி தேவான்னு அழகா உருகுனீங்க இறைவனை நினைத்து. மிகச் சிறப்புமா, அழகா பண்ணீங்க.
வணக்கம். நம்ம ஆதிபகவன் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பப்ப கமெண்ட்ஸ் கொடுத்தா நல்லா இருக்கும்ல.